சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
ஆ என்ன பாட்டுலாம் பலமாகுது.
இருக்காதா பின்ன? நம்ம தருமபுரியில் புதுசாக கலெக்டர் ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான செலிப்ரேஷன், எல்லாருமே வந்து அதை கொண்டாடுறாங்க. ஆறு மாடி கட்டடம் பார்க்கவே கலர்ஃபுல்லாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குல்ல?
எல்லாம் அதை தான் வைப் பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருக்காங்க வாட்ஸ்அப்ல.
ஆமாப்பா, social media, Facebook, Instagram, WhatsApp எல்லாத்துலேயுமே நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் தான் இருக்கு. ரொம்ப பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு. அது இல்லாமல் ஆமாங்க, அந்த ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்கோம், ஞாபகம் இருக்கா?
அந்த கொடியை பார்த்தீங்களா எப்படி இருந்தது?
தேசிய கொடி பட்டொலி கொடி வீசுது பாரீர் அப்படின்னு.
ஆ,
அதை வந்து நம்ம நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நூறு அடியில் பிரம்மாண்டமாக இருக்க அந்த தேசிய கொடி பார்க்கும்போது தான் ஒரு மாதிரி மெய்சில் இருக்க வைக்கிது.
ஒரு புத்துணர்ச்சியில வந்துருது.
உண்மைதான். ஏன்னா ஆர்மி பர்சனுக்குலாம் வந்து அங்கே இருக்கும் போது அந்த கொடியை பார்க்கும்போது பயங்கரமாக சொல்லிட்டு பண்ணுவாங்கல்ல. நமக்கு வந்து நம்ம தருமபுரி கலெக்டரேட்ல இருக்கக்கூடிய அந்த கொடியை பார்க்கும்போது ஒரு மாதிரி மெய் சிலுக்க வச்சிருச்சு. இன்னும் நிறைய ஸ்பெஷல் இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆறு மாடி கட்டிடம், எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸும் ஒரே இடத்துல இருக்க போது நம்ம எங்கேயுமே அலையாம ஒரே இடத்துல நம்ம தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யற மாதிரி வந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் சிட்டிக்கு சென்டர்லேயே இருக்கு. இன்னும் ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் collector office, S P office, fire station, இது மாதிரி எல்லா ஆஃபீஸும் ஒரே லைன்ல ஒரே நேர்கோட்டில் இருக்கு.
வழக்கமா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் வந்து கூட்டரங்கம் இருக்கும். அந்த அங்கதான் வந்து நம்ம விவசாயிகள் குறைத்திருக்கும் கூட்டம், அப்புறமேட்டு வந்து மக்கள் குறைத்திருக்கும் கூட்டம், மீட்டிங்லாம் அதை நடத்துவாங்க.
மக்கள் குறைந்திருக்கும்.
அந்த மாதிரி இந்த புது பில்டிங்லேயும் ஒரு பில்லு ஒரு கூட்டரங்கம் இருக்கு. அதுக்கு வந்து அதியன் கூட்டரங்கம்னு சொல்லிட்டு ஒரு அழகான பெயர் வச்சிருக்காங்க. அது அழகான பெயர் அல்ல, நமது மண்ணை ஆண்ட அதியமானோட பெயரை வந்து அதியன் கூட்டரங்கம்னு வச்சிருக்காங்க.
நல்லது,
நிறைய பேரோட விருப்பம் அப்படின்னா என்னன்னா, அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்னாடி அதியமான் ஔவையார் சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தன்னோட விருப்பத்தை சொல்றாங்க. ஆனா மிகப்பெரிய அந்த கட்டிடத்துக்கு முன்னாடி நூறு அடி உயரத்துல பட்டொலி வீசி பறக்கக்கூடிய தேசிய கொடி, அந்த கலெக்டரேட்டுக்கு முன்னாடி ரொம்ப அழகான ஒரு பார்க் வரப்போகுது. இப்போ இன்னும் நட்டுட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் வந்து பச்சை புல்வெளி போல அழகா இருக்கும். ஒரு மையப்பகுதியில அதியமானும் ஔவையாரும் இருக்கக்கூடிய ஒரு சிலை வைக்க வேணுன்றதான் வந்து நமது மக்களோட கோரிக்கை, நம்மளோட கோரிக்கை. இது வாய்ப்பு இருந்தா இந்த வீடியோவை நம்ம தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சதீஷ் சார் அவர்கள் பார்த்தாங்கன்னா நீங்க கன்சல்ட் பண்ணி நீங்க பார்த்து பார்த்து எப்படி வந்து ஒவ்வொரு அரங்கத்துக்கும் பெயர் வச்சீங்களோ அதே மாதிரி ஒரு அதிகமான ஔவையார் சிலையும் வைக்கணும்னு சொல்லிட்டு எங்களோட வேண்டுகோளா வச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். ஒரு நாள் வந்து நமக்கு புதிய கேமராமேன் வந்திருக்காரு. அவரு மணி, அதியமான் கோட்டை மணி. அவரை தான் நீங்க இப்ப பார்க்க போறீங்க. ஓகேவா?
ஓகே தான். நான் இல்லை சொல்லிடு.
நான் இல்லை. நன்றி, வணக்கம்.
இருந்தா நான் உன்னை எடுத்துடுறேன் கொஞ்சம்.